இன்று பிப்ரவரி 14, 2025. லவ்வில் ஜெயிக்கிறதுக்கு எப்படி கொஞ்சமாச்சும் லக்கு தேவையோ அதே மாதிரி தான் இந்த கேமில் ஜெயிக்கிறதுக்கும் லக்கு தேவை. என்ன கேம், வாங்க பார்க்கலாம். This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available on Play Store and App Store. Please download. Thank you. இது நம்ம லோக்கல் விளையாடுற கேமு, சரிங்களா? இதில் எப்படி யாரெல்லாம் லக்கு, என்னதான் திறமை இருந்தாலும் கொஞ்ச நாச்சும் லக்கு வேணும் ஜெயிக்கிறதுக்கு. பாருங்கள், யார் ஜெயிக்கலான்னு பார்ப்போம். மித்த கேம்லாம் திறமை இருந்தால் ஜெயிச்சிடலாம். ஆனால் இந்த கேமில் சின்ன கொஞ்சமாவது லக்கு வேண்டும். பார்ப்போம். இவர் ஜெயிச்சிருவாரோ? அட்டாட்டா, லைட்டாக கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பார்ப்போம், அடுத்த பிளேயரு ஜெயிப்பாரா? ஜெயிச்சிட்டா ஜெயிச்சிட்டா ஜெயிச்சிட்டார் நினைக்கிறேன். லைட்டாக தப்பிச்சிட்டார். இவர் கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக மிஸ்ஸிங். ஏன்னா இந்த கேம் ஈஸியான கேம், யார் வேணாலும் ஈஸியான கேம் தான். ஆனால் கொஞ்சமாவது லக்கு வேணும். பாருங்கள், செம்ம முதல் பிளேயராக ஜெயிச்சிருக்கிறாரு. வாழ்த்துக்கள். பாருங்கள், கரெக்டாக வருது. சூப்பர், ரெண்டாவது பிளேயர் ஜெயிச்சிட்டார். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் பார்க்க நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி அப்பப்போ இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு அப்டேட்டான ஸ்போர்ட்ஸ் நியூஸ் கண்டிப்பாக இந்த சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது மாதிரி கேம் உங்கள் ஊர்லேயும் நடந்தால் சொல்லுங்கள்.
இதை பார்த்து நீங்களும் உங்கள் ஊரில் இந்த கேமை நடத்தலாம். வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற இரண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மூன்றாவதாக ஜெயிச்சிறாரா? சூப்பர். மூன்றாவது ஆள் ஜெயிச்சிருக்கிறார். நல்ல ஒரு விஷயம். நான்காவது ஆள் ஜெயிச்சு விட்டார். அருமை. இப்போ தான் ஆட்டம் சூடு பிடிக்குது. வாங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.